ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin Kitchenல இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். பால் கொழுக்கட்டை. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்தரலாம். ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா சுடு தண்ணியை இந்த மாவில் ஊற்றிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு கையிலேயே நெய் தடவிட்டு இந்த மாதிரி மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாவுலேருந்து சின்ன சின்ன கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன பால்ஸாக வந்து நம்ம ரெண்டு கையில் உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், விரிசலே இல்லாத ஒரு சூப்பரான உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்கிற தண்ணியை நம்ம சேர்த்தா தான் நமக்கு விரிசல் இல்லாத பால்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி மீதி இருக்க எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், விரிசலே இல்லை. இப்போது ஒரு வாணலில் நம்ம ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போது இந்த உருண்டை பண்ண கொழுக்கட்டையை சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். வெள்ளைக்கரைசலை இது கூட சேர்த்துக்கலாம். நான் கரைச்சி வச்சுருக்க ஏலக்காய் பவுடர் போட்டுட்டு இப்போது ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து கரைச்சி அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நல்லா கொதித்து வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். ஏலக்காய் பவுடர் இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், வாசனையாக இருக்கும். நம்ம ஏற்கனவே சக் வெள்ளைக்கரைசலில் சேர்த்துருக்கோம். இப்போது ரெண்டு ஏலக்காய் நசுக்கி இது கூட சேர்த்துக்கிட்டேன். லாஸ்ட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்களும் இதை இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட் இது. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.